Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஜோதிட மற்றும் ஆன்மீக வீடியோ பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய நண்பர்களுக்கும் நேரிலேயோ ஃபோன், வாட்ஸ்அப், மெயில் போன்ற இன்ன பிற வழிகள் மூலமாக தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக எம்மிடம் பெற்றுக்கொண்ட நண்பர்கள் என அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 12 லக்னத்தில் பிறந்தவர்களுக்கென்று அமையக்கூடிய தனித்தன்மைகள், தனிச்சிறப்புகள், 10 10 விஷயங்களை நம்ம விவரமாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இந்த பதிவில் தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கென்றே அமையக்கூடிய தனிச்சிறப்புகள், தனித்தன்மைகள் 10 விஷயங்களை நாம் பார்க்கலாம். தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்று பார்க்கும்போது முதல் விஷயம், நவகிரகங்களில் நிழல் கிரகமான ராகு கேதுவை தவிர மற்ற 7 கிரகங்களில் சூரிய பகவானுக்கு அடுத்து பெரிய கிரகமாக இருப்பது குரு கிரகமாகும். அந்த குரு கிரகத்தை தனது லக்னாதிபதியாக கொண்ட லக்னம் தனுசு லக்னமாகும். மேலும் வித்யா ஸ்தானமான 4ஆம் வீட்டிற்கும் அதிபதியாக குரு கிரகமே தனுசு லக்னத்திற்கு இருக்கும். வித்யாகாரகன் என்று வர்ணிக்கப்படும் குரு கிரகம் வித்யாஸ்தானத்திற்கும் அதிபதியாக அமைந்து லக்னத்திற்கும் அதிபதியாக அமையும் வாய்ப்பு பெற்ற சிறப்பு கொண்ட ஒரு லக்னமாக தனுசு லக்னம் திகழ்கிறது. இதனால் தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள் பெற்ற தாயின் மீது அதிக பாசம் கொண்டவர்கள், கல்வி கேள்விகளில் சிறந்தவர்களாக இருப்பார்கள். மேலும் எந்த வேலையை அல்லது கடமையை எடுத்து செய்தாலும் அதற்கு முன்னமே தயாராக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். குரு பகவான் நன்றாக ஜாதகத்தில் அமைந்துவிட்டால் தனது படிப்பு, வீட்டு கடமைகள், தனது வாழ்க்கையின் குறிக்கோள்கள் போன்றவற்றில் ஒரே கவனமாக இருந்து வெற்றி பெறுவார்கள். அடுத்து தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்று அமையக்கூடிய தனித்தன்மைகள் இரண்டாவது விஷயம் பார்த்தோம் என்றால், குரு பகவான் மூல திரிகோண பலத்தை பெறும் ராசி தனுசு ராசி. அந்த தனுசு ராசியே தனது ஜென்ம லக்னமாக தனுசு லக்னமாக கொண்டு பிறந்தவர்கள் தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள். எனவே தனுசு லக்னத்திற்கு லக்னாதிபதியான குரு பகவான் அந்த குரு கிரகத்துக்குன்னு இருக்கக்கூடிய தோற்ற அம்சங்கள், அந்த அந்த யூனிக் இமேஜஸ், அந்த யூனிக்கான அம்சங்கள் அது நிறைய பொருந்தக்கூடியவர்களாக தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். அதாவது தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக பெரிய நெற்றி, நீண்ட மூக்கு, பிரகாசமான கண்கள், அதே போல் தனித்த தோற்றம், ஞாபக சக்தி, வீரியமான அறிவு, பாதகமான சூழ்நிலைகளையும் துணிச்சலுடன் எதிர்கொள்ளக்கூடிய தன்மை, ஒரே கவனத்தோடு இருந்து செயல்படக்கூடிய தன்மை என இத்தகைய தன்மைகள் எல்லாம் அவர்களுக்கு இருக்கும். இருந்தாலும் விரைவாக முடிவெடுக்க முடியாது, நிறைய ஆலோசனைகள் செய்வார்கள். ஆக குரு கிரகத்தின் மூலத்திரிகோண ராசியாகவே தனுசு லக்னம் அமைஞ்சு ஜென்ம லக்னமாக அமைகிறதுனால இத்தகைய ஒரு தனித்தன்மை தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படுகின்றது. அடுத்து தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்று மூன்றாவதாக அமையக்கூடிய தனித்தன்மை பார்த்தோம் என்றால், ஒரு உபய லக்னம் நெருப்பு லக்னமாகவும் அமைந்து தர்ம லக்னமாகவும் அமையக்கூடிய தன்மை தனுசு லக்னத்திற்கு இருக்கக்கூடிய ஒரு தனிச்சிறப்பு ஆகும். பொதுவாக வேள்விகளுக்கு அதிபதி குரு பகவான், அதாவது ஹோமங்களுக்கு அதிபதி, வேள்விகளுக்கு அதிபதி குரு பகவான். நெருப்பின் ராசியில் தர்மத்தை எடுத்து காட்டக்கூடியவராக தனுசு லக்னத்தில் குரு பகவான் இருப்பார். எனவே தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இயல்பாகவே பேசுவதில் வல்லவர்களாக தனது பேச்சாலும் அறிவாலும் எதிரிகளை அழிக்க பார்ப்பார்கள். லட்சியங்களுக்காக வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். பல விஷயங்களை ஒரே நேரத்தில் தீர்த்து வைப்பார்கள். அதிகாரம் உள்ளவர்களுக்கு வேண்டியவர்களாக இருக்க பார்ப்பார்கள். இதெல்லாம் ஒரு தனுசு லக்னத்திற்கு அமையக்கூடிய ஒரு தனித்தன்மையாகும். அடுத்து தனுசு லக்னத்திற்கு அமையக்கூடிய நான்காவது ஒரு தனித்தன்மை என்று பார்க்கும்போது, தனுசு லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டிற்கும் மூன்றாம் வீட்டிற்கும் அதிபதியாக சனி பகவான் இருப்பார். சனி பகவானை குடும்பஸ்தானத்திற்கு அதிபதியாக கொண்ட இரண்டு லக்னங்களில் ஒன்றாக தனுசு லக்னம் தனித்தன்மையோடு திகழ்கிறது. ஒற்றுமைக்கு பிரதிபலிப்பாக விளங்கக்கூடிய சனி பகவான் ஒற்றுமையாய் வாழ்வதாலே உண்டு நன்மையே என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்திற்கு அதிபதியாக அமைந்து மேலும் சகோதரஸ்தானத்திற்கும் சனி பகவானே அதிபதியாகிறார். ஆகையால் தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களின் குடும்ப மற்றும் சகோதர ஒற்றுமைக்கு முக்கிய பங்காற்றக்கூடிய கிரகமாக சனி பகவான் திகழ்கின்றார் என்பது ஒரு தனிச்சிறப்பு ஆகும். சனி பகவான் நல்ல விதமாக அமைந்தால் குடும்ப ஒற்றுமை நல்ல விதமாக இருக்கும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்று சொல்வார்கள். அந்த நல்வாழ்வை அருளக்கூடிய கிரகமாக சனி கிரகம் தனுசு லக்னத்திற்கு திகழ்கின்றது. அடுத்து தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்று அமையக்கூடிய ஐந்தாவது தனித்தன்மை என்று பார்த்தோம் என்றால், தனுசு லக்னத்திற்கு ஐந்தாம் வீடான புத்திரஸ்தானத்திற்கும் 12ஆம் வீடான விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக திகழ்கின்றவர் செவ்வாய் பகவானாகும். புத்திர காரகனாக வர்ணிக்கப்படக்கூடிய குரு பகவானுக்கே, அதாவது குரு பகவானுக்கு அந்த குரு பகவானுடைய லக்னத்திற்கு புத்திரக்காரகனாக இருக்கக்கூடிய தன்மை செவ்வாய் பகவானுக்கு இந்த லக்னத்தில் மட்டும் அமைகின்றது. பொதுவாக புத்திரக்காரகன் என்று குரு பகவானை வர்ணிப்பார்கள். அந்த புத்திரக்காரகனான குரு பகவானுடைய லக்னத்திற்கே புத்திரக்காரகனாக இருக்கக்கூடிய ஒரு செவ்வாய் பகவான் அமைவது இந்த தனுசு லக்னத்திற்கு இருக்கக்கூடிய ஒரு தனித்தன்மையாகும். மேலும் தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு செலவையும் தியாகத்தையும் சுட்டிக்காட்டக்கூடியவராக செவ்வாய் பகவான் திகழ்கின்றார். இது தனுசு லக்னத்திற்கு அமையக்கூடிய ஒரு தனிச்சிறப்பு ஆகும். இதனால் குரு செவ்வாயினுடைய இந்த காம்பினேஷனால் பெற்ற பிள்ளைகளால் வலிமை அடைவார்கள் தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள். அதே போல தனது வார்த்தைகளில் உறுதியாக இருப்பார்கள் மற்றும் தனது சொந்த வேலையை விரும்பி செய்வார்கள். வெளியிடங்களுக்கு சென்று வர அச்சப்படாதவர்களாக இருப்பார்கள். மேலும் தனது புத்திசாலித்தனத்தை நேரடியாக பயன்படுத்தக்கூடிய உறுதி கொண்டவர்களாக இருப்பார்கள். செவ்வாய்க்கு பாபகிரகத்தின் தொடர்பு இல்லாமல் இருந்தால் தியாகங்கள் செய்வது, விட்டு கொடுத்து காலம் வரும்போது நல்ல இடத்தை அடைவது போன்ற பலன்களை பெற்றவர்களாக இருப்பார்கள். அடுத்ததாக தனுசு லக்னத்திற்கு அமையக்கூடிய ஆறாவது நல்ல விஷயம் தனித்தன்மை என்று பார்க்கும்போது, தனுசு லக்னத்திற்கு எதிரி ஸ்தானமான ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாகவும் லாபஸ்தான 11ஆம் வீட்டிற்கு அதிபதியாகவும் சுக்கிரன் திகழ்கின்றார். தனுசு லக்னத்திற்கு லக்னாதிபதியான குரு பகவானுக்கு எதிர்கோஷ்டி கிரகமாக சுக்கிரன் திகழ்கின்றார். எனவே அதிர்ஷ்டத்தையும் லாபத்தையும் தரக்கூடிய கிரகமாக வர்ணிக்கப்படக்கூடிய சுக்கிர கிரகம் தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகமான சவால்களையும் எதிர்ப்புகளையும் கொடுத்து சோதனைகளுக்கு பிறகுதான் லாபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடியவராக இருப்பார். லாபத்தை கொடுப்பவனே சோதனைக்கும் அதிபதியாக ஆகும் தனித்தன்மை தனுசு லக்னத்திற்கு சுக்கிர பகவான் அடையும் தனித்தன்மையாக உள்ளது. அடுத்ததாக தனுசு லக்னத்திற்கு அமையக்கூடிய ஏழாவது ஒரு தனித்தன்மை என்று பார்த்தோம் என்றால், ராஜாங்க கிரகமான சூரியனுக்கும் மிக மிக நட்பு கிரகமாக, நெருக்கமான நட்பு கிரகமாக திகழக்கூடியவர் குரு பகவான். இந்த ராஜாங்க கிரகமான சூரியனுக்கு மிக நெருக்க நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனுசு லக்னத்திற்கு இந்த பாக்யஸ்தானமான தர்மஸ்தானமான 9ஆம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய தகுதி முழுமையாக பெற்ற கிரகமாக சூரிய பகவான் இருக்கின்றது. ஏனென்றால் சூரிய பகவானுக்கு மிக நெருக்கமான நட்பு கிரகமாக குரு பகவான் இருக்கின்றார். தனுசு லக்னத்திற்கு அமைந்த இந்த ஒரு தனித்தன்மை வேறு எந்த லக்னத்திற்கும் அமையாத ஒரு தனிச்சிறப்பு ஆகும். அதாவது சூரிய பகவானும் குரு பகவானும் நல்ல விதமாக தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அமைந்துவிட்டால் தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள் சிறந்த முறையில் தீர்ப்பளிக்கும் திறனை கொண்டிருப்பார்கள் என்று சாஸ்திரம் பெருமைப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாமல் அறிவியலிலும் சாஸ்திரங்களிலும் வல்லவராக இருப்பார்கள். பொறுப்பை, நிர்வாகத்தை எடுத்து தாங்கி நடத்தக்கூடியவர்களாக, ஆற்றல் பெற்றவர்களாக இருப்பார்கள் என்று சாஸ்திரம் வர்ணிக்கிறது. ஆக தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டுமே தர்மஸ்தானத்திற்கும் பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக சூரியன் திகழ்கின்றார். தன் நெருங்கிய நண்பனுக்கான குரு பகவானுக்கு சிறப்பு செய்யக்கூடியவராக சூரிய பகவான் தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கின்றார். அடுத்ததாக தனுசு லக்னத்திற்கும் எட்டாவதாக அமையக்கூடிய ஒரு தனித்தன்மை பார்த்தோம் என்றால், மேல்மட்டத்தில் நட்பாக தெரியும், ஆனால் உள்ளுக்குள்ளே பகையாக இருக்கக்கூடியது குரு சந்திரன் தொடர்பாகும். அந்த சந்திரன் தனுசு லக்னத்திற்கு 8ஆம் வீடான தோஷஸ்தானத்திற்கு அதிபதியாக திகழ்கின்றார். வளர்பிறை, தேய்பிறை, நல்லவன் தீயவன் என்று பல வண்ணங்களை காட்டக்கூடிய சந்திர கிரகம் தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கக்கூடிய குற்றம் குறைகளை எடுத்து காட்டக்கூடிய கிரகமாக அமைந்து ஒரு தனித்தன்மையான தனுசு லக்னத்திற்கு செயல்படக்கூடியவராக இருக்கின்றார். இதன் காரணமாக பாக்யாதிபதியான சூரியனுக்கும் சந்திரனுக்கும் எந்த இடத்தில் சூரிய பகவான் சந்திர பகவான் அந்த ஜாதகத்தில் அமைந்திருக்காங்க, அதே மாதிரி லக்னாதிபதியான குரு பகவான் அந்த ஜாதகத்தில் சந்திரனுக்கு எந்த இடத்தில் அமைந்திருக்காங்க என்பது தனுசு லக்னத்திற்கு மிக முக்கியமாக உள்ளது. ஏனென்றால் சந்திரனை நன்கு பார்த்தால் தான் தனுசு லக்ன ஜாதகத்தை முழுமையாக பார்த்ததாகும். அந்த அளவுக்கு தனுசு லக்னத்திற்கு சந்திரன் தனித்தன்மையாகவும் முக்கியமாகவும் இருக்கின்றார். அடுத்ததாக தனுசு லக்னத்திற்கு அமையக்கூடிய மூன்றாவது ஒரு தனித்தன்மை என்று பார்த்தோம் என்றால், தனுசு லக்னத்திற்கு இல்லற வாழ்க்கை காட்டக்கூடிய 7ஆம் வீட்டிற்கும் தொழில் வாழ்க்கை காட்டக்கூடிய 10ஆம் வீடு என இந்த இரண்டு முக்கிய வீட்டிற்கு அதிபதியாக புதன் கிரகம் இருக்கின்றது. முதிர்ச்சியான தன்மை கொண்ட குரு பகவானுக்கும் இளமையான தன்மை கொண்ட புதன் பகவான் இல்லறத்திற்கும் தொழிலுக்கும் துணையாக அமைகின்றார். இது போன்ற ஒரு அமைப்பு தனுசு லக்னத்திற்கு ஏற்படுகிறது. அதே போல பரந்த கவனத்தை காட்டக்கூடிய குரு பகவானுக்கு, பரந்த சிந்தனை, பரந்த மனப்பான்மை இதெல்லாம் காட்டக்கூடிய குரு பகவானுக்கு குறுகிய கவனம், குறுகிய சிந்தனை செலுத்தக்கூடிய புதன் பகவான் இல்லறத்துக்கும் தொழிலுக்கும் துணையாக அமைவது போன்ற ஒரு அமைப்பு தனுசு லக்னத்திற்கு ஏற்படுகிறது. மேலும் புதன் குருவால் ஈர்க்கப்படுவாராக இருப்பார். புதன் பகவான் குருவால் ஈர்க்கப்படுபவராக இருப்பார். ஆனால் குருவோடு ஒப்பிடக்கூடியவராக இருக்க மாட்டார். இது போன்ற ஏற்ற இறக்கத்தினுடைய ஒரு ஒத்துழைப்பும் இணைப்புமாக புதன் கிரகம் தனுசு லக்னத்துக்கு இருப்பது ஒரு தனித்தன்மையாகும். அதாவது இது ஆங்கிலத்தில் சொல்கிறதா இருந்தால், so this reason Dhanush Lagna faces a special set of marriage counteractions and peculiar professional actions என்று சொல்லலாம். அடுத்ததாக தனுசு லக்னத்திற்கு அமையக்கூடிய 10வது தனித்தன்மையான விஷயம் என்று பார்க்கும்போது, தனுசு லக்னத்திற்கு 4ஆம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் நான் சொன்னது போல பக்குவமான விஷயங்களுக்கும் நிறைய அறிவு தெரிந்த விஷயங்களுக்கும் அதிபத்தியமாகிறார், அனுபவத்திற்கு அதிபதியமாகின்றார். ஆனால் அதே தனுசு லக்னத்திற்கு 10ஆம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் புதுமையான விஷயங்களுக்கும் புதிய தொழில்நுட்பங்களுக்கும் புதிய முயற்சிகளுக்கும் அதிபதியாக இருக்கின்றார். ஆக படிப்புக்கு அதிபதியோ பக்குவமானவராக, அனுபவஸ்தராக, நிறைய அறிவு பெற்றவராக இருக்கின்றார். ஆனால் தொழிலுக்கு அதிபதியோ புதுமையானவராக, புது விஷயங்களுக்கு ஆதரவு தரக்கூடியவராக, புதிய காரியங்களை முயற்சிக்கக்கூடியவராக இருக்கின்றார். இந்த மாதிரியான ஒரு படிப்புக்கும் தொழிலுக்குமான ஒரு இந்த ஒரு வித்தியாசம் என்பது தனுசு லக்னத்திற்கு அமையக்கூடிய ஒரு தனித்தன்மையாகும். ஆக தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கென்று அமையக்கூடிய 10 தனித்தன்மைகள், 10 தனிச்சிறப்பு விஷயங்களை நாம் இந்த பதிவின் மூலம் பார்த்தோம். தொடர்ந்து எமது ஜோதிட பதிவுகளுக்கு ஒத்துழைப்பு தந்து வரக்கூடிய நண்பர்களுக்கும் ஜோதிட சாஸ்திர ஞானம் தந்து வரக்கூடிய இறைவனுக்கும் நன்றி கூறி இந்த அளவில் இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.